கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை ஶ்ரீ அங்காளம்மன் திருக்கோவிலில் கணவன்,மனைவி இணை பிரியாமல் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டி மண்பானைகளில் அரிசி மாவில் அதிரசம் செய்து வைத்து பூஜைகள் செய்து வழிபட்ட பெண்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் தீபாவளி பண்டிகை முன்பாக கணவன்,மனைவி இருவரும் இணை பிரியாமல் இறுதி வரை மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டி கேதார கௌரி விரதம் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த ஆண்டுகளைப் போல இந்த ஆண்டும் பெண்கள் வீடுகளில் தீபாவளி பண்டிகை முன்பாக இருபத்தி ஒரு நாட்களுக்கு கேதார விரதத்தினை மேற்கொண்டு சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்து வந்தனர். இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்த பெண்கள் கேதாரி விரதத்தை முடிப்பதற்கு பெண்கள் கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவிலுக்கு மண்பானைகள் மற்றும் பித்தளை பானைகளில் அரிசி மாவில் செய்யப்பட்ட அதிரசம், பூ, பழம், வெற்றிலை உள்ளிட்ட பல்வேறு பூஜை பொருள்களுடன் ஊர்வலமாக வந்தனர். பின்னர் திருக்கோவிலில் கௌரி அம்மனுடன் காட்சியளித்த சிவபெருமானுக்கு பெண்கள் கொண்டு வந்த இருபத்தி ஒரு எண்ணிக்கையில் கொண்டு வந்த அதிரசம், வடை, வாழைப்பழம், பாக்கு, வெற்றிலை உள்ளிட்ட பொருட்களை வைத்து பூஜை செய்து அம்மனை வணங்கி கேதார நோன்பை நிறைவு செய்தனர். மேலும் இதேபோல மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கடைவாசல் மாரியம்மன் கோவில், பெரிய மாரியம்மன் கோவில், ராசுவீதி துலுக்காணி மாரியம்மன் கோவில், ஜோதி விநாயகர் கோவில் தெருவில் உள்ள முத்து மாரியம்மன் கோவில், பழைய சப்.